சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காளான்களும் அதன் மருத்துவ ரகசியங்களும். படைப்பின் வல்லமை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் படைத்துள்ள ஒவ்வொரு சிறிய உயிரினமும் ஒரு மகத்தான நோக்கத்தை கொண்டுள்ளது. மனிதனுக்கு பயனளிக்காத எதையும் இறைவன் வீணாக படைக்கவில்லை. 1400 ஆண்டுகளுக்கு முன்பே எவ்வித நவீன ஆய்வு கூடங்களும் இல்லாத காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மருத்துவ குறிப்புகள் இன்று நவீன விஞ்ஞானத்தால் கூட ஆச்சரியத்துடன் பார்க்கப்படுகின்றன. அத்தகைய இறைவனின் அருட்கொடைகளில் ஒன்றுதான் காளான். இது வெறும் உணவல்ல, இது மண்ணில் விளையும் ஒரு மகத்துவம். குர்ஆன் மற்றும் ஹதீஸ் ஒளியில் காளான். இஸ்லாமிய மருத்துவத்தில் காளான்களுக்கு மிக உயர்ந்த அந்தஸ்து உண்டு. இது மனித உழைப்பின்றி இறைவனின் நேரடி அருளால் விளையும் உணவாக கருதப்படுகின்றது. நபிமொழி ஹதீஸ்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளார்கள், காளான் மன்னா வகையை சார்ந்ததாகும். அதன் நீர் கண்ணுக்கு நிவாரணமாகும். ஆதாரம் சஹீஹ் புகாரி, ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். பனு இஸ்ரவேலர்களுக்கு இறைவன் வானத்திலிருந்து இறக்கிய உணவான மன்னாவைப் போலவே காளான்களும் விதைக்காமலே மனிதனின் கடின உழைப்பு இல்லாமலே தானாக வளரக்கூடியவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காளானின் சாறு கண்ணோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்து என்று அன்றைய அடையாளம் காட்டியுள்ளார்கள். இது இறைவனின் தனித்துவமான அருட்கொடையாகும். நவீன விஞ்ஞானம் சொல்லும் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். இன்று நவீன மருத்துவம் காளான்களை சூப்பர் ஃபுட் என்று கொண்டாடுகின்றது. 14 நூற்றாண்டுகளுக்கு முன் சொல்லப்பட்ட மருத்துவ குணங்களை இன்று ஆய்வுகள் எவ்வாறு மெய்ப்பிக்கின்றன என்று பார்ப்போம். நோய் எதிர்ப்பு சக்தியின் கேடயம். காளான்களில் உள்ள பீட்டா குளுக்கேன் என்ற வேதிப்பொருள் நமது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு செல்களை தூண்டி நோய் தொற்றுக்களுக்கு எதிராக போராட உதவுகின்றது. புற்றுநோயை தடுக்கும் ஆற்றல். காளான்களில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள், குறிப்பாக செல்லிகள் ஏற்படும் சிதைவை தடுத்து புற்றுநோய் செல்களை உருவாவதை குறைப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன.
இதய ஆரோக்கியம். காளானில் கொழுப்பு மற்றும் கொழுப்பு பசை குறைவு. அதே சமயம் இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய்களிலிருந்து பாதுகாக்கின்றது. எலும்பு உறுதி மற்றும் விட்டமின் டி. சூரிய ஒளியிலிருந்து விட்டமின் டியை உற்பத்தி செய்யும் திறன் தாவரங்களில் காளான்களுக்கு மட்டுமே உண்டு. இது எலும்புகளை வலுப்படுத்தவும் மூட்டு வலியை போக்கவும் உதவுகின்றது. சிந்திப்பவர்களுக்கு இதில் பல அத்தாட்சிகள் உள்ளன. சற்றே சிந்தித்து பாருங்கள். காளான் என்பது பச்சையமே இல்லாத ஒரு விசித்திரமான தாவரம். அது வளர்வதற்கு விதை தேவையில்லை, பூ பூப்பதில்லை. இடிமின்னல் ஏற்படும் போது இவை அதிகம் துளிர் விடுவதாக கூறப்படுகின்றது. இத்தகைய ஒரு எளிய படைப்பில் கண் பார்வைக்கான மருந்தையும் கொடிய நோயான புற்றுநோயை தடுக்கும் ஆற்றலையும் இறைவன் மறைத்து வைத்துள்ளான் என்றால் அவனது படைப்பாற்றல் எவ்வளவு மகத்தானது. நவீன விஞ்ஞானம் இன்று கண்டுபிடிக்கும் உண்மைகளை 1400 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு எழுத படிக்க தெரியாத இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்லியமாக கூறியிருப்பது இஸ்லாம் ஒரு வாழ்வியல் நெறி என்பதையும் அல் குர்ஆன் இறைவனின் வார்த்தைகள் என்பதையும் மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கின்றது. ஆரோக்கியமான உணவை உண்போம், இறைவனின் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் பயனுள்ள ஒரு தகவலுடன் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.